ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வரும் 8ஆம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட போவதாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க பொதுக்குழுவில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா மற்றும் பாரதிய சாட்சி அதிநியம் ஆகிய சட்டங்கள் கடந்த 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன. இதனை எதிர்த்து வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்ற வளாகம் அருகே திமுக வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திமுக சட்டத்துறை செயலாளரும் மூத்த வழக்கறிஞருமான NR Ilango தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் விசாரணைக்கு முன்பாக கவர்மெண்ட் சாங்ஷன் வேணும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, டெரரிஸ்ட் ஆக்டை கொண்டு போயிட்டு மனித உடலுக்கு எதிரான குற்றங்களில் சேர்க்குறாங்க. அஃபென்சஸ் அகேன்ஸ்ட் ஹியூமன் பாடின்னு சேர்க்குறாங்க. எதுக்காக அதை செய்கிறார்கள் என்றால் சாங்ஷன் பெற தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு ஒருவருடைய செயல் சாதாரண குற்றமா அல்லது டெரரிஸ்ட் ஆக்டா என்பதை முடிவு செய்ய வேண்டியது சூப்பரண்ட் ஆஃப் போலீஸுங்கிறாங்க. அதாவது போலீஸாருக்கு மிக அதிகமான அதிகாரத்தை குவித்து கொடுத்திருக்கிறது இந்த சட்டங்கள். இவைகள் நடைமுறைக்கு ஒவ்வாத சட்டங்கள்.
3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து திமுக சட்டத்துறை சார்பில் நாளை ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ளதாக NR Ilango தெரிவித்தார். ஒன்றிய அரசால் மாற்றியமைக்கப்பட்ட 3 குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக ஜூலை 8ஆம் தேதி நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபடப் போவதாக சென்னை உயர்நீதிமன்ற சங்க பொதுக்குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களையும் கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த 3 சட்டங்களையும் உடனடியாக அமுல்படுத்தக்கூடாது, ஏற்கனவே அமுல்படுத்தப்பட்ட சட்டத்தை நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற திங்கட்கிழமை ஒரு நாள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் நீதிமன்றத்தை புறக்கணித்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டமானது, இந்த வேலை நிறுத்தமானது முதற்கட்ட போராட்டம். இந்த சட்டம் தொடருமானால் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இந்தியா முழுவதும் இந்த போராட்டம் பரவும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்றிய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து மதுரையில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உயர்நீதிமன்ற கிளை வளாகம் முன்பாக நடந்த இந்த போராட்டத்தில் வழக்கறிஞர்கள் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது.
வழக்கறிஞர் போராட்டம், வழக்கறிஞர் போராட்டம். மைனாரிட்டி மோடி அரசு, மைனாரிட்டி மோடி அரசு. மக்கள் விரோத சட்டங்களை, மக்கள் விரோத சட்டங்களை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். புதிய குற்றவியல் சட்டங்கள் வேண்டாமே, சட்டங்கள் வேண்டாமே. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
ஒன்றிய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய குற்றவியல் சட்டங்களுக்கு இந்தி மற்றும் சமஸ்கிருதத்தில் பெயர் சூட்டியதை சட்டவிரோதம் என்று அறிவிக்க கோரிய வழக்கில் வரும் 23ஆம் தேதிக்குள் பதிலளிக்க ஒன்றிய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.